வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி, மத்திய வங்கக்கடல் மேற்கு பகுதி, காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ஆந்திராவில் தரையேறி தெலுங்கானா, மேலும் சற்று மேற்கே நகர்ந்து மகாராஷ்டிரா கிழக்கு பகுதி வரை முன்னேறி மீண்டும் வடக்கு நோக்கி பயணித்து மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்களில் சென்று மீண்டும் கிழக்கே முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட உள் மாநிலங்களில் பெரும்பாலும் ராஜஸ்தான், புதுதில்லி, பஞ்சாப் இந்த மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை விலகி படிப்படியாக விலகி வருகிறது. இதன் காரணமாக வடக்கே முன்னேறாமல் மீண்டும் ஒடிசாவில் வந்து சேர்ந்து மீண்டும் அடுத்த வளிமண்டல சுழற்சியோடு ஒன்றிணைந்து மீண்டும் சற்று தீவிரமடைந்து ஆந்திரா வரை முன்னேறி வந்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு அரபிக்கடல் செல்லாமலே அடுத்தடுத்த நிகழ்வோடு ஒன்று இணைந்து மீண்டும் செப்டம்பர் 23ஆம் தேதிக்கு பிறகு மேலும் தென்சீன கடலில் வரும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு இந்த நிகழ்வு தீவிரமடைந்து செப்டம்பர் 27ஆம் தேதிக்கு பிறகு ஒடிசாவுக்கு தெற்கு பகுதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன சற்று அதிகரித்தாலும் இந்த நிகழ்வு செப்டம்பர் 23ஆம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரமடைந்தாலும் செப்டம்பர் 26ஆம் தேதியிலிருந்து மேலும் தீவிரமடையும் என்பதால் தமிழகத்தில் செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன தீவிரம் குறைந்து குறைவான பரப்பிலே வெப்பச்சலன கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் குறைவான பரப்பிலே வெப்பச்சலன கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் நாகப்பட்டினம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஓரிரு பகுதியில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை கடல் ஓரங்களில் மழை கிடைத்தாலும் காலை 9 மணி பிறகு மழை படிப்படியாக விலகி இன்று சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மேகமூட்டமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் மழை கிடைக்கும் இடம் பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கு ஆங்கங்கே மழை கிடைத்தாலும் விருதுநகர், மதுரை இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் இன்று மாலை நேரங்களில் வேலூர், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களில் மட்டுமே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, திருப்பூர், ஈரோடு வடக்கு பகுதி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை இன்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 13ஆம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை.
நாளை செப்டம்பர் 14ஆம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் சற்று மழைப்பொழிவு, வெப்பச்சலன தென் மாவட்டங்களுக்கு அங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பிலும், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, மேலும் திண்டுக்கல், மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரைக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும், மதுரைக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே அங்கங்கே நாளை செப்டம்பர் 14ஆம் தேதி. செப்டம்பர் 15ஆம் தேதி மதுரைக்கு, அதாவது திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பிலும், வட மாவட்டங்களுக்கு குறைவான பரப்பிலும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 15ஆம் தேதியை பொறுத்தவரை. செப்டம்பர் 16ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் காற்று பகுதிக்கு சற்று குறைவான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு அதிகரித்து கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு குறைவாகவும், மத்திய மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும், அதைவிட கடலோர மாவட்டங்களுக்கு மேலும் கூடுதலாகவும், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 16ஆம் தேதியை பொறுத்தவரை. செப்டம்பர் 16ஐ விட 17 மேலும் பரப்பில் அதிகரித்து மழை கூடுதலான மழைப்பொழிவாக கனமழையாக பெரும்பாலான இடங்களில் கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் திருச்சி, திருச்சிக்கு கிழக்குள்ள மாவட்டங்கள், மேலும் ஈரோடு, ஈரோடு கிழக்குள்ள மாவட்டங்கள், மேலும் மதுரை, மதுரைக்கு கிழக்குள்ள மாவட்டங்கள், இப்படி இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும், காற்று பகுதிக்கும் மழை கிடைத்தாலும் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 17ஆம் தேதி. செப்டம்பர் 18, 19, 20ஆம் தேதி வரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 21ஆம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்தே காணப்படும். பெரும்பாலும் காற்று பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள்பகுதி, டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 21ஆம் தேதியிலிருந்து. செப்டம்பர் 21ஐ விட 22, 23, 24 தேதி தமிழகத்தில் குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும். ஆனால் வெப்பச்சலன மழை தொடர்ந்து மழை கிடைத்து கொண்டிருக்கும். அதே வேளையில் ஒடிசாவுக்கும் ஆந்திராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் ஒரு காற்றுச் சுழற்சி சற்று தீவிரமடைந்து வங்கக்கடலிலே வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு வடக்கே சென்று தென்சீன கடலில் வரும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து செப்டம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தீவிரமடையும் என்பதால் தமிழகத்தில் தென்மேற்கு காற்று வலுவாக வங்கக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் பெரிய அளவில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பில்லை. காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை தொடர்ந்து குறைவான பரப்பிலே மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு பிறகு இப்போது மன்னார் வளைகுடா மேலும் தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருந்தாலும் இந்த நிகழ்வு படிப்படியாக செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு மத்திய வங்கக்கடலுக்கு வரும் வளிமண்டல சுழற்சியோடு பொறி இணைந்து மேலும் ஆந்திராவுக்கு வரும் வளிமண்டல சுழற்சியோடு இணைந்து தீவிரமடையும் என்பதால் தமிழகத்தில், அதாவது மன்னார் வளைகுடா தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி இருக்க வாய்ப்பில்லை. இதன் காரணமாக ஈர்க்காற்று இணைவின் காரணமாக தமிழகத்தில் செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு பிறகு குறைவான பரப்பிலே ஆங்காங்கே அங்கே மழை இருந்து கொண்டே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை 20ஆம் தேதிக்கு பிறகு தீவிரம் குறைந்தே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு பகுதி குறைவாகவும் கடலோர பகுதிக்கு சற்று கூடுதலாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், இன்று செப்டம்பர் 13ஆம் தேதி தமிழகத்தில் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 13 விட 14ஆம் தேதி திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 14 விட 15 திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பிலும், திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே சற்று குறைவான பரப்பிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 16ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 16 விட 17, 18, 19 தேதிகளில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு குறைவாக இருந்தாலும் கிழக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு அதிகரிக்கும். செப்டம்பர் 20ஆம் தேதி முதல் படிப்படியாக தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் மழை கிடைத்தாலும் செப்டம்பர் 21, 22, 23 தேதிகளில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இப்போது நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணித்தாலும் அரபிக்கடலில் செல்லாமல் தெலுங்கானா, மகாராஷ்டிரா கிழக்கு பகுதியை வடக்கு நோக்கி பயணித்து மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் வரை முன்னேறி மீண்டும் ஒடிசாவில் மீண்டும் கிழக்கு நோக்கி பயணித்து அடுத்த நிகழ்வோடு ஒன்றிணைந்து சற்று மீண்டும் ஆந்திரா வரை முன்னேறி வந்து சற்று தீவிரமடைந்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணித்து மேலும் 25ஆம் தேதிக்கு பிறகு தென்சீன கடலில் வரும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து தீவிரமடைந்து செப்டம்பர் 27ஆம் தேதிக்கு பிறகு தெற்கு ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் வருகிற நாட்களில் வட உள் மாநிலங்களில் மழை படிப்படியாக சற்று தீவிரமடைந்தாலும் பஞ்சாப், ராஜஸ்தான், புதுச்சேரி இந்த மாநிலங்களில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை விலகி வருகிறது. வரும் நாட்கள் உள் மாநிலங்களும் படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசம், மேலும் பீகார், ஜார்க்கண்ட் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்து காணப்படும். கணவாய் பகுதிகளாக இருந்தாலும் சரி, மேலும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். கணவாய் பகுதிகளில் இன்று செப்டம்பர் 13ஆம் தேதி இன்று ஒரு நாள் மட்டும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். நாளை முதல் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். மீண்டும் கணவாய் பகுதிகளில் பெரும்பாலும் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். ஆனால் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலில் இப்போது ஒடிசா அருகே நிலவரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி உள்ளே சென்றாலும் லேசான காற்றின் வேகம் இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் காற்றின் வேகம் செப்டம்பர் 20ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் வங்கக்கடலில் 20ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் 20ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமடையும் நிகழ்வு பெரிய அளவில் தீவிரமடைய வாய்ப்பில்லை. சற்று வடக்கே சென்று தென்சீன கடலில் வரும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து தீவிரமடையும் என்பதால் செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு லேசான காற்று இருந்தாலும், ஆனால் செப்டம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு ஒரு வலிமையான காற்றாக இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலாக இருந்தாலும் சரி, வலிமையான காற்றாக இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் அளவுக்கு காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.